Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம். Isaiah chapter 44 verse 21. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. I will not forget you. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக கஷ்டங்கள் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஏசப்பா என்னை மறந்துட்டாங்க போல, நான் செஞ்ச பாவத்தின் நிமித்தம் ஏசப்பா என்னை மறந்துட்டாங்க, நான் ஏசப்பாவுக்கு பிடிக்காத நிறைய காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் செஞ்சேன், அதனால ஏசப்பா என்னை கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்க, ஏசப்பாவும் என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களை மறக்கவில்லை. ஹல்லேலூயா. அவர் உங்களோட கூட இருக்கிறார். நீங்க பாவம் செஞ்சாலும் அந்த பாவத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார். நீங்க இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஏசப்பா பிள்ளையாக மாறி இருக்கிறீங்க. ஏசப்பா சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, என் ஜனமாகிய நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. மகளே, நீ எதை குறிச்சும் நீ சோர்ந்து போகாத, எதை குறிச்சும் சோர்ந்து போகாத மகனே. நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னோட கூட இருக்கிறேன், நான் உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போடுவேன், உனக்காக நான் இருக்கிறேன். மனுஷங்க எல்லாரும் உன்னை மறந்து போனாங்க, ஆனா நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதனால யாருமே இல்லை, எல்லாரும் என்ன மறந்துட்டாங்க, ஏசப்பாவும் என்ன மறந்துட்டாங்கன்னு நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்களோட கூட தான் இருக்கிறாங்க, உங்க மேல நினைவாய் இருக்கிறார். அவர் உங்க மேல அன்பு அதிகமாக வைத்திருக்கிறார், உங்களை அதிகமாக நேசிக்கிறார், அவர் உங்களை வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, இந்த நாட்கள்ல ஆண்டவரே பிள்ளைங்க சோர்ந்து போயிருக்கிறாங்க, எல்லா சோர்வுகளை நீங்க எடுத்து போடுங்க, உங்களுடைய பிரசன்னத்தினால பிள்ளைங்களை நிரப்புங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறாங்க, சந்தோஷமா இருங்க. God bless you. Have a joyful day.